ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
அவர்களோ அந்த வார்த்தையை அறிந்து கொள்ளவில்லை. அதை குறித்து அவரிடத்தில் கேட்க பயந்தார்கள். மார்க் 9:32. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற என்று பெற்றோர் நம்மை கடிந்து கொண்ட ஞாபகம் இருக்கிறதா? கவனித்து கேட்கிறவனுக்கு கேட்பது ஒரே நேரத்தில் மனதில் பதிந்துவிடும். அலட்சிய போக்கு உள்ளவனுக்கு எத்தனை தரம் சொன்னாலும் மனதில் ஏறாது. இதில் நாம் யார்? தமது பாடு, மரணம், உயிர்த்தெழுதலை பற்றி இயேசுவானவர் இரண்டாவது தடவையாக சீஷருக்கு சொன்னார். அவர்கள் அதனை கிரகித்துக் கொள்ளும் நிலையில் இல்லை. நடக்க இருப்பது தற்செயலோ திட்டமிட்ட கொலையோ அல்ல, மாறாக தெய்வீக திட்டத்தின் பலன். சீஷருக்கு அது புரியவும் இல்லை, புரியாததை கேட்டு அறியவும் முயற்சிக்கவில்லை. அவர்களுக்குள் எவன் பெரியவன் என்ற தர்க்கத்தில் இருந்தனர். முதல் முறை கூறிய போது இது நடக்கக்கூடாது என்று பேதுரு கூறினான். இரண்டாவது முறையும் அவரது பாடு மரணத்தை குறித்து இயேசு பேசிய போது அதை கருத்தில் கொள்ளத்தக்க மனநிலை அவர்களுக்கு இருக்கவில்லை. அவர்கள் தங்களது அந்தஸ்து தராதரத்தை குறித்தே சிந்தித்தார்கள். இறுதியில் நடந்தது என்ன? ஒருவன் காட்டி கொடுக்க சொன்னபடியே இயேசு பிடிக்கப்பட, ஒருவன் மறுதலிக்க, எல்லோரும் சிதறி ஓட, இயேசு சொன்னபடியே சிலுவை மரணம் நிறைவேறிற்று. தேவ பிள்ளையே, வேதத்தை எத்தனை முறை வாசித்திருக்கிறோம்? எத்தனை செய்திகளை திரும்ப திரும்ப கேட்டிருக்கிறோம்? என்ன செய்ய வேண்டும், எப்படி வாழ வேண்டும், காலம் சமீபமாகிவிட்டது என்றெல்லாம் தெரியும். இப்படி இருக்க திரும்ப திரும்ப சுயநலத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வார்த்தைக்கு புறம்பே ஏன் நடக்கிறோம்? பதவி ஆசையும் பண ஆசையும் சண்டை சச்சரவுகளும் குடும்பத்திலும் சபையிலும் ஏன்? இயேசுவின் இரண்டாம் வருகைக்கு ஆயத்தப்படுகிறோமா? அன்று சீஷர்கள் சிதறி ஓடினாலும் உயிர்த்த இயேசு அவர்களை சேர்த்து கொண்டு புதிய பாதையை காட்டினார். இரண்டாம் வருகையில் கைவிடப்பட்டால் நமக்கு இன்னொரு தருணம் இல்லை. சிந்திப்போம், உணர்வடைவோம், கிருபை பெருகட்டும்.
ஜெபம் செய்வோம்.
அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். எங்களை உணர்த்துகிற சத்திய தேவனே, வேதத்தை வாசிக்கும் போது நாங்கள் உணர்த்தப்பட்ட இடங்களில் மனம் திரும்பி ஆயத்தப்பட கிருபை செய்யும். ஆண்டவரே, உம்முடையவர்களாகிய நாங்கள் உமது வார்த்தைக்கு செவி கொடுத்து கீழ்ப்படிந்து உமக்கு பிரியமானதை செய்து உம்மை பிரசித்தப்படுத்த எங்களை வழி நடத்தும். கர்த்தாவே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரின் வேண்டுதலையும் விருப்பங்களையும் நீர் செவி சாய்த்து இரக்கம் பாராட்டி அவர்களின் எதிர்பார்ப்புகள் விருப்பங்களை நிறைவேற்றி ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளிலும் வேலை, தொழில், படிப்பு நிமித்தமாக வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு பயணம் செய்கிற ஒவ்வொருவர் பயணத்தையும் தேவரீர் வாய்க்க செய்து சூழ்நிலைகளை சாதகமாக்கி வேண்டிய ஞானம் ஆலோசனைகள் தந்து ஒவ்வொருவரின் முயற்சிகளிலும் உங்க வழிநடத்தலும் பாதுகாப்பும் வேண்டும் எனவும் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பெண்கள், சிறுவர், சிறுமியர் நலமான பாதுகாப்பான வாழ்க்கை வாழ தேவன் இரக்கம் செய்திட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அரசு பணியில், தனியார் துறையில், நீதித்துறையில், காவல்துறையில், மருத்துவத்துறையில், போக்குவரத்து, சுகாதாரம், வருவாய், பொதுப்பணித்துறை, குடிமை பொருள் வழங்கல், இன்னும் பல்வேறு துறைகளில் பணிபுரியும் ஒவ்வொருவரையும் உங்க கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய கரம் இவர்களை ஆளுகை செய்து சகல தீமைக்கு விலக்கி பணியில் மன உளைச்சலின்றி உண்மையாய், நேர்மையாய், நீதியாய் செயல்பட, குடும்பம் தழைக்க ஆசீர்வாதமாய் வாழ கிருபை தந்தருளுங்க. கர்த்தாவே, ஒவ்வொரு குடும்பத்திலும் பிள்ளைகள் பெற்றோரை, முதியோரை நேசித்து கனம் பண்ணுகிறவர்களாக வாழவும், குடும்பத்தில் தேவ சமாதானம், ரட்சிப்பின் களிப்பு பெருகவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அரசு தேர்வு எழுதுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உங்க ஞானம், ஞாபக சக்தி, ஆரோக்கியம், பலன் தந்து ஆசீர்வதித்து தேர்வுகளில் சிறப்பான மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற தேவ கிருபை செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கடன் தொல்லையினால் பாதிப்புக்குள்ளானவர்கள் மனச்சோர்வுகளிலிருந்தும் விடுதலை பெறவும், சமாதானமான வாழ்க்கை வாழவும், கடன்களை திருப்ப செலுத்துவதற்கான வாய்ப்புகள் உருவாகவும் ஜெபிக்கிறோம். படித்து முடித்து பல பட்டங்கள் பெற்றும் வேலை கிடைக்காத பிள்ளைகளுக்கு கர்த்தர் இரக்கம் செய்து தகுதிக்கேற்ற வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர ஜெபிக்கிறோம். தேவனே, வாலிப பிள்ளைகள் வாழ்வில் திருமண தடைகளை அகற்றி ஏற்ற வாழ்க்கை துணையை காண்பித்து குடும்பமாக வாழ இரக்கம் செய்திடுங்க. திருமணமாகி பல வருடங்களாக பிள்ளைக்காக ஜெபிப்போர் குறைகளை அகற்றி சாபங்களை நீக்கி கண்ணீரை களிப்பாக்கிட ஜெபிக்கிறோம். பேறு காலத்தை எதிர்நோக்கும் பெண்களுக்கு சுகப்பிரசவம் உண்டாகவும் தாயும் சேயும் ஆரோக்கியமாக வாழவும் ஜெபிக்கிறோம். மது போதை பழக்கத்துக்கு அடிமைப்பட்டவர்கள் விடுவிக்கப்படவும் ஆரோக்கியம் அடையவும் குடும்பத்தில் சமாதானம் உண்டாகவும் வீண் செலவினங்கள் தவிர்க்கப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும் மக்கள் ரட்சிக்கப்படவும் மதவாதிகள், மந்திரவாதிகள், தீவிரவாதிகள், கடத்தல்காரர்கள், கலப்படக்காரர்கள் மனம் திரும்பவும் ஆளுகிறவர்கள் கர்த்தருக்கு பயந்து ஜாதி மத பேதமின்றி அனைத்து மக்களின் நல்வாழ்விற்காக செயல்படவும் ஜெபிக்கிறோம். ஊழியர்கள், மிஷினரிகள், அவர்தம் குடும்பம், பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படவும் ஊழிய தேவைகள் சந்திக்கவும் ஊழிய எல்லைகள் விரிவாகவும் ஊழியத்திற்கு இருக்கிற தடைகள் அகலவும் கர்த்தருக்கென்று ஊழியம் செய்யவும் பணித்தளங்களில் தேவ மகிமை வெளிப்படவும் சுகவீனமான ஊழியர்கள் அவர்தம் குடும்பத்தினர் ஆரோக்கியம் அடையவும் சுகமடையவும் தேவன் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம். நல்ல பதில்களை தருவதற்காய் ஸ்தோத்திரம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.